உலகத் தமிழ் நெஞ்சங்களில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவை போற்றும் வகையில் தமிழகம் முழுவதும் நினைவஞ்சலி நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தமிழக மக்களின் நலன் ஒன்றையே தமது லட்சியமாக கொண்டு கோடானு கோடி மக்களின் மனதில் என்றென்றும் வாழும் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவிடத்தில் கழக தொண்டர்கள் மட்டுமின்றி பொதுமக்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் பல்லாயிரக்கணக்கில் வரிசையாக நின்று தினந்தோறும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இன்றும் ஏராளமானோர் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஏழை எளிய மக்களுக்காக அம்மா அவர்கள் செயல்படுத்திய எண்ணற்ற நலத்திட்டங்களை அவர்கள் கண்ணீர் மல்க நினைவு கூர்ந்தனர்.
அம்மா அவங்க எல்லாருமே வந்து நல்ல திட்டங்கள் தான் எல்லாருக்கும் கொண்டு வந்தாங்க. அவங்க கொண்டு வந்த திட்டங்கள் வந்து நல்லா செயல்படுத்தியிருந்தா இன்னும் இதுவாக இருந்திருக்கும். நல்ல இதுவாக கொண்டு வந்தாங்க.
எங்கள் அம்மா எனக்கு எல்லா உதவியும் செய்துக்கிறாங்க ராஜா. ஒரு உதவி செய்யாத இல்லை. எனக்கு நாலு பிள்ளைங்க இருந்தால் கூட அம்மா உதவி இருக்குது. நல்லபடியாக தான் ஆச்சு. எப்பா மூணு வாட்டி டாக்டர்கிட்ட வந்துச்சு. எனக்கு உதவியெல்லாம் செய்தாங்க நல்லா. பின்ஷனும் வருது, மாதம் மாதம் வருது.
அம்மா வந்து ஜ ஜனங்களுக்காக நிறைய செஞ்சுருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்துங்க உண்ண உணவு, உடுக்கு உடை எல்லாம் கொடுத்து குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு வந்து பிறந்ததுலேருந்து சாகு வரைக்கும் அந்த அம்மா உதவி பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் என் பிள்ளைக்கு வந்து லேப்டாப் கொடுத்துருக்காங்க. என் பிள்ளை கல்யாணத்துக்கு வந்து பணம் ஐம்பதாயிரமா தாலிக்கு தங்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இலவசமாக சைக்கிள் கொடுத்துருக்காங்க.
இப்பொழுது மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆழ்ந்த துயரத்தில் நம்மளை எல்லாம் விட்டு ஒன்றரை கோடி தொண்டர்களின் விட்டு சென்றாலும் அன்றைக்கு புரட்சித் தலைவி அம்மாவுடைய அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரே சக்தி இன்றைக்கு மாண்புமிகு மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்களால் தான் இந்த இயக்கத்தை வழிநடத்த முடியும்.
மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவிடத்தில் வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்திய வண்ணம் உள்ளனர். உலக தமிழர்களின் தலைவியாக அம்மா விளங்குகிறார் என அவர்கள் நெஞ்சம் நெகிழ தெரிவித்துள்ளனர்.
ரொம்ப பிடிக்கும் அவங்கள. இங்கே வந்த பிறகு நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டு அவங்க வந்து ஏழை மக்களுக்கு நிலை நிறைய உதவி செஞ்சுருக்காங்க அப்படின்னு. அவங்களுடைய மறைவு வந்துட்டு நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்று.
குரூப்பாக வந்திருக்கோம் மலேசியாவிலேருந்து. நாங்கள் வந்த மறாவது நாள் அம்மாவோட துக்க செய்தியை கேட்டோம். எங்களுக்கெல்லாம் அழுவையாக வந்துடுச்சு. அவங்க சினிமா வழக்கத்தில் வாழ்ந்து பிறகு அரசியலுக்கு வந்து ரொம்ப முதல் ஆரம்பத்தில் அவங்க சரியாக செய்யாட்டினாலும் அதுக்கு பிறகு அவங்க ரொம்ப எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு செஞ்சாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கணும் அவங்க. அதுக்குள்ளார எல்லாரையும் விட்டு மறைஞ்சிட்டாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது.
மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவிடத்தில் ஏராளமான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மாணவர்களின் நலன்களுக்காகவும் கல்விக்காகவும் அம்மா அவர்கள் ஏராளமான சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி இருப்பதாக மாணவ மாணவிகள் நன்றியுடன் நினைவு கூர்ந்தனர்.
இன்றைக்கி வந்து எங்களுக்கு லீவு இருந்தாலும் நாங்கள் வந்து அம்மா பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அவங்க வந்து எங்களுக்கு நோட்டு புக்கிலேருந்து யூனிஃபார்ம் வரையும் எல்லாமே தந்தாங்க. அம்மா இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சீருடைகள், காலணி, செருப்பு எல்லாமே அவங்க தான் கொடுத்தாங்க. K colour pencil, pencil box எல்லாமே அவங்க தான் எங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க.
ட்ரெஸ்ஸு எல்லாமே கொடுத்தாங்க. இலவச பேப்பர், எக்ஸாம் எழுதுறதுக்கு கூட பேப்பர் கூட அவங்க தான் கொடுத்தாங்க.
நெஞ்சை நெகிழ வைக்கும் முக்கிய நிகழ்வாக சென்னை அருகே கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த லெனின் என்பவரின் மகன் பிரான்சிஸ் மற்றும் ரஷீலா ஆகியோருக்கு ஏற்கனவே திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்த நிலையில் முதலமைச்சர் முன்னிலையில் திருமணத்தை நடத்த திட்டமிட்டிருந்தனர். இது நிறைவேறாமல் போனதால் முதலமைச்சரின் ஆசியை பெற்றே திருமணம் நடத்துவது என முடிவு செய்த இத்தம்பதியர் இன்று மெரினா கடற்கரைக்கு சென்று அங்குள்ள நினைவிடத்தில் திருமணம் செய்து கொண்டனர். அம்மாவின் பூரண ஆசியுடன் தாங்கள் திருமணம் புரிந்தது தங்களுக்கு மன நிறைவை தருவதாக தம்பதியரும் அவர்களது பெற்றோரும் தெரிவித்தனர்.